அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to F M Samayal. இன்றைக்கி நெய் சாதம் செய்ய போகிறேன். எங்கள் பக்கம்லாம் தாழ்ச்சோறும்பாங்க. அடுப்பை ஆன் பண்ணிட்டேன், சூடு வந்துருச்சு. இப்போ ரைஸ் குக்கர் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் நெய், மூணு டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். சின்னதாக ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், பிரியாணி இலை ரெண்டு, மீடியமான வெங்காயம் ரெண்டு நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாய் நாலு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். புதினா மல்லி கொஞ்சம். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது பொன்னிறமாக வதங்க வேண்டாம், கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இந்த தால்ச்சோரோட நம்ம தால்ச்சா வந்து போட்டு சாப்பிடும் போது டேஸ்ட்டு வேறு லெவல் தாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் நான் ஏற்கனவே எனது வீடியோவில் போட்டிருக்கேன். நான் இருந்தாலும் உங்களுக்காக நான் தால்ச்சா செய்து காட்டுறேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விடுங்க, வதக்கி விடுன்னு. இப்போ தயிர் வந்து கெட்டியான தயிர் ரெண்டு குழி, ஒரு குழிக்கரண்டியால் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கணும். என்னோடய எஃப்எம் சமையலுக்கு மறக்காமல் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழுமையாக எனது வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க. அனைவரும் லைக் பண்ணுங்கள், எனக்கு என்கரேஜாக இருக்கும். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ அரை கிலோ தான் வந்து ஜீரக சம்பா அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரை கிலோவுக்கு அந்த அரைப்படியால் வந்து ரெண்டு அரைப்படி அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். எந்த சமையல் செய்தாலும் காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கங்க. அப்படி நம்ம கரெக்டாக இருந்துச்சுனாக்கா சமையல் வந்து அற்புதம் தாங்க. இப்போ வந்து மூடி போட்டுட்டு மூடியை திறந்து நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஜீரக சம்பா அரிசி வந்து எடுத்து போடுறோம். நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு க்ளீன் பண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து போட்டுட்டு இதுக்கு பச்சை பட்டாணியும் சேர்க்கலாம், என்னிடம் இல்லை, அதனால் கேரட்டு மட்டும் ஒன்று துருவி வச்சுருக்கேன். கேரட்டை வந்து எப் இப்போ தான் சேர்க்கணுன்னாக்கா முன்னாடியே சேர்க்கக்கூடாது. கொதிக்கும் போது சேர்த்தா தான் இதோட நெய் சாதத்துக்குள்ள டேஸ்ட்டு வந்து அருமையாக வரும். அதனால் ரைஸை போட்டுட்டு அடுத்தது கேரட்டை போடுங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு கொஞ்சம் புதினா மல்லியும் இதோட சேர்த்துக்கங்க. இப்போ வந்து மூடி போட்டு மூடின்னு இது தம்மில் வர ஒரு பத்து நிமிஷத்தில் தம்மில் வந்துடும். இப்போ தம்மில் போட போகிறோம். ரெடி ஆகிட்டாங்க. நல்லா போட்டுக்கிட்டு கிளற வேணாம், ஏன்னா குழஞ்சி போவோம், உடஞ்சி போயிடும். அதனால் ஒரு அளவுக்கு பக்குவமான முறையில் நம்ம வந்து தம்மில் போடுறதுக்கு கிளறி விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு இதுக்கு மேலே புதினா மல்லி போட்டுக்கின்னு அவ்வளோதாங்க. சூப்பரான நெய் சாதம் ரெடி ஆகிடுச்சி. Thank you for watch.